திருப்புகழ், Volume 7 by அருணகிரிநாதர், read by Ramani. This is a Ramani Audiobooks recording. அருணகிரிநாதரின் திருப்புகழ் ஒலி நூலாக்கம் Ramani. 516ஆம் பாடல். வஞ்சமே கோடி சோலை மேவிய குன்று. தந்தநாதானதான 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 வஞ்சமே கோடி கோடிகள் நெஞ்சமே சேரமேவிய வன்கணர வரமோமருள் மோராய் வம்பிலே வாது கூறிகள் கொஞ்சிய கமலிலைகள் வந்திய மாச ஏதருவிலை மாதர் பஞ்சமாபாவமேதரு கொங்கை மேல் நேசமாய் வேகு பஞ்சியே பேசி நடோரு மெலியாதேம் பந்தியாய் வானோழோர் தோழ நின்ற சீரே கூலாவிய பண்பு சேர்பாத தாமரை அருள்வாயேம் அஞ்சவே சூரனானவன் ஒய்ஞ்சு போகாமலேயில் அன்றுதானே விவானவ சீரை மீழ அன்பினோடே மனோரது மிஞ்ச மேலான வாழ்வருள் அண்டர்கோவே பரவர முதல் போனேம் கொஞ்சவே காலின் மேவு சதங்கை தானடவாடிய கொன்றையானாழுளமே மகிழ் புதல் போனேம் கொந்து சேர் சோலை மேவிய குன்று சுழ்மாகவே வரு குன்றுதோராடல் மேவிய பெருமாளேம். 517ஆம் பாடல். திருநிலம் மருவி கைலை மலை. தனதான தனனத்தான தனன தனனத்தான தனன தனனத்தான தனதான திருநீல மருவி காலி நீரு வழி அடைபட்டோடி சிவவழியுடனுற்றே பரமீதே சிவசூடரதனைப்பாவை மணமேன மருவிக்கோல திரிபுரமேறிய தீநகை மேவி இருவீனை பொறிய கோலத்தீருவருள் உருவத்தேகி இருள்கதீரிலி பொற்பூமிதவ சூடேம் இருவரு முருகிக்காய நிலையேன மருவித்தேவர் இளையவனேன வித்தாரம் அருள்வாயேம். பரிபூர.
Sample complete. Ready to continue?